திருநிதி என்றாலே ஒரு கேவலமான நிலையை உருவாக்கி விட்டார்கள் இந்த திரும இவங்க ஆரம்பிச்சனடா அப்படின்னு வருவாங்க கொள்கையை அடகு வைப்பது தத்துவத்தை அடகு வைப்பது போன்ற ஈனத்தானமான செய்கிற பிறவிகள்ல நாங்க எதையும் பேசலாம் பேசிவிட்டு தப்பித்து விடலாம் மறுபடியும் ஏதாவது பேசி தப்பித்து விடலாம் என்ற நிலையை மாற்றி கொள்ளுங்கள் வசனம் மைக்கை பிடிச்சா வசனம் எவற்றமொத்த ஒரு தமிழ் சாதியை கூட்டி கொண்டு போய் திராவிடக் கட்சியின் அடமான வைத்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அடமான வைக்கிற அப்படின்னு நீங்க பேசுறீங்க சரிதான் பேசுறது சரிதான் ஆனால் நீங்க ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் அண்டர் போய் அடமான வைக்கிறீங்களே அது நாங்கள் கேட்ட ஒன்றே ஒன்றுதான் என்னுடைய தலைவன் மேதகவே பிரபாகரன் என்று உங்கள் மேடையில் நாங்கள் முழங்க முடியுமா முழங்க முடியும் என்றால் இப்பொழுது சொல்லுங்கள் வருகிறோம் ஒரு பத்து பேர் கொண்ட பட்டியல் போட்டோம் ஆனால் பத்தாயிரம் துரோகி பத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது கோடி பணம் கொடுத்து நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறது வேல்முருகன் மூலமாக என்று செய்தியை கிளப்பி வருகிறார்கள் இலங்கையிலிருந்து ஈழம் பிரிய வேண்டும் என்றால் இந்திய அரசு விரும்பாமல் இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்ப இந்திய அரசு முதல்ல விரும்பணும் இந்திய அரசு விரும்பணும்னா என்ன இந்திய அரசு நம்மளுடைய அரசா இருக்கணும் எந்த கட்சியில் சேர்ந்து எந்த கட்சியில் இணைந்து எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் கடைப்பிடித்து கொண்டு போக முடியும் பல பேர் கேட்டார்கள் பலர் கேட்டார்கள் வாருங்கள் உங்களுக்கு அந்த பதவி தருகிறோம் வாருங்கள் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை என்கிறார்கள் தீர்த்து வைக்கிறோம் பல பேர் கேட்டார்கள் நாங்கள் கேட்ட ஒன்றே ஒன்றுதான் என்னுடைய தலைவன் மேதகவே பிரபாகரன் என்று உங்கள் மேடையில் நாங்கள் முழங்க முடியுமா முழங்க முடியும் என்றால் இப்பொழுது சொல்லுங்கள் வருகிறோம் காத்திருந்தோம் ஏதாவது ஒன்று நடக்கும் என்று காத்திருந்தோம் பொறுமையாக காத்திருந்தோம் ஏனென்றால் ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு தமிழ் தேசியம் என்று ஒன்று உருவாகி அதற்கென்று ஒரு வாக்கு வங்கி என்று உருவாகி ஒரு தமிழக இளைஞர்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் மையம் கொண்டுள்ள சூழலில் நம்மால் ஏதும் நடந்துவிடக் கூடாது என்று நாங்கள் காத்திருந்தோம் பொறுத்திருந்தோம் ஆனால் ஒரு முடிவோடு இதை நடத்தியே ஆக வேண்டும் என்ற முடிவோடு ஒரு உணர்வுள்ள தமிழர்கள் அனைவரையும் திட்டமிட்டு நிராகரித்தார்கள் தூக்கி எறிந்தார்கள் இப்பொழுதும் நாங்கள் இந்த மேடை இந்த கூட்டம் எங்களால் நம்ப முடியவில்லை இத்தனை ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் மிக பிரமாண்டமான மாவீரர் நாள் நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வந்திருக்கிறோம் அதே போல சென்ற ஆண்டு எங்களால் நடந்து நடத்த முடியவில்லை கலந்து கொள்ள முடியவில்லை வேறு வழி இல்லை நாமே மாவீரர் நாளை நடத்துவோம் நாமளே நம்மளுடைய உணர்வால் ஒன்று நிற்கிற தமிழர்களை ஏமாற்றமடைந்து நிற்கிற தமிழர்களை ஒன்றுபட்டு ஒன்றுபடுத்துவோம் திரட்டுவோம் கொள்கை அளவில் ஒன்றுபட்டு இருந்தாலும் சிறுசு கருத்து முரண்களுக்காக விலகி நிற்கிற தமிழ் ஆளுமைகளை திரட்டுவோம் என்று முடிவெடுத்தோம் எங்களுக்கு அண்ணன் வேல்முருகனோடு ஒரு மிகப்பெரிய ஆரம்பத்தில் இருந்து ஒரு மரியாதை இருக்கிறது பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது நாம் எல்லாம் இணைந்து களத்தில் நிற்போம் என்று எங்களுடைய கருத்துக்களை வைத்தோம் நாங்கள் ஏற்றிருந்த தலைமை அதை மறுத்தது தனியாக நின்று நம்மால் இந்த நிலத்தில் சாதிக்க நாட்களாகும் ஆண்டுகளாகும் நம்மோடு கருத்தொற்றுமை உள்ள பல ஆளுமைகள் இருக்கிறார்கள் நாம் அனைவரும் இணைந்து நம் ஒரு அரசியல் வலிமையாக ஆவோம் இந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான வேலையை தொடங்குவோம் என்று எவ்வளவோ கூறினோம் ஆனால் செவி சாய்க்க மறுத்தது நாங்கள் ஏற்றிருந்த தலைமை வேறு வழியில்லை எங்களுடைய பாதையிலிருந்து விலகி பயணிக்க விருப்பமில்லை இதே பாதையை நாங்கள் தொடர்வோம் இதே பயணத்தை தொடரும் இலக்கு ஒன்றுதான் பாதைதான் வேறு என்று முடிவெடுத்து இந்த இடத்தில் வந்து நிற்கின்றோம் அண்ணன் வேறுபோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் வாருங்கள் வெற்றி நாமெல்லாம் இணைந்து பயணிப்போம் என்றார்கள் அண்ணா நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் ஒரு கருத்தியலாக இயங்கி வந்திருக்கின்றோம் சற்றேறக்குறைய நீங்களும் அந்த கருத்தில் தான் இருக்கின்றீர்கள் ஆனால் சிறு சிறு முரண்கள் உள்ளது நாங்கள் நீண்ட காலமாக திராவிடத்தை எதிர்த்து இந்த மண்ணில் களமாடி வந்திருக்கின்றோம் பதினைந்து ஆண்டுகளாக வேரோடும் வேரடி மண்ணோடும் திராவிடம் என்ற சித்தாந்தத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று நாங்கள் போராடி வந்திருக்கின்றோம் ஆனால் நீங்கள் திராவிட கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் எப்படியென்னா நாம் இணைவது என்று நாங்கள் கேட்டோம் அவருடைய விளக்கத்தையும் கூறினார் அந்த விளக்கம் ஒரு நீண்ட பெரிய நோக்கம் இருக்கும் பொழுது சில விஷயங்களில் நாம் கொஞ்சம் கொஞ்சம் தளர்ந்து ஏனென்றால் நமது விடுதலை என்பது முக்கியம் நமது தேவை என்பது முக்கியம் சும்மா வியாக்கியானம் பேசிக்கிட்டு கடைசி வரைக்கும் கத்திக்கொண்டே கொண்டே தெரிய முடியாது அதிகாரம் என்பது மிக வலிமையானது அதை எப்பாடு பட்டேனும் அடைந்தே தீர வேண்டும் அதற்கான வழிமுறை என்பதை யோசிக்கணும் அந்த இடத்தில் நாங்கள் அண்ணனோடு பேசும் பொழுது அவர் கூறினார் வாருங்கள் வெற்றி நாம் உட்காந்து பேசுவோம் அப்படின்னார் அண்ணன் பேசுவோடனே அதற்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய தம்பிமார்கள் எங்களுடைய உறவுகளெல்லாம் நாங்கள் பேசி வர்றோம் நம்ம கூடி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மாவீரெல்லாம் நடத்துவோம் நாங்கள் நடத்துகிறோம் நீங்கள் வந்து இணைஞ்சு எங்களோட கலந்து எங்கள் மாவீரர் சுடரை ஏற்றுங்கள் பிறகு உட்கார்ந்து நாம் அமர்ந்து பேசி நமக்கான சின்ன சின்ன கருத்து முரண்கள் என்ன என்பதை பேசி தெளிவுபடுத்தி நாம் ஒரு ஒற்றை ஒரு சக்தியாக இணையலாம் என்று நாங்கள் பேசினோம் அதனுடைய முதற் கட்டமாக தான் இந்த கூட்டம் நடக்கிறது இந்த கூட்டம் நடந்த பிறகு வரும் டிசம்பர் மாதத்தில் எங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற முக்கியமான ஆளுகள் ஆளுமைகளை அழைத்து சென்னையில் ஒரு கூட்டம் நடத்தி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்ட பயணத்தை தொடர வேண்டும் நாங்கள் என்று முடிவெடுத்திருக்கிறோம் நேற்று முன்தினம் யாரெல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு பட்டியல் தான் போட்டோம் ஒரு பத்து பேர் கொண்ட பட்டியல் போட்டோம் ஆனால் பத்தாயிரம் துரோகி பட்டம் எங்களுக்கு வந்து விட்டது அதற்குள் ஐம்பது கோடி பணம் கொடுத்து திராவிட முன்னேற்றக் கழகம் ஐம்பது கோடி பணம் கொடுத்து நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறது வேல்முருகன் மூலமாக என்று செய்தியை கிளப்பி விடுகிறார்கள் இந்த கூட்டம் நடத்துவதற்கு எவ்வளவு பாடுபட்டோம் எவ்வளவு பொருளாதார பிரச்சனை இருக்கிறது என்பதை இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு தான் தெரியும் ஏதாவது இணையதளத்தில் ஒரு செய்தி போட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது நாங்கள் மாவீர நாளை நடத்துகிறோம் எங்களுக்கு உதவிதாருங்கள் என்று கேட்பதற்கு கூட எங்களால் முடியவில்லை ஏனென்றால் நிதி என்றாலே ஒரு கேவலமான நிலையை உருவாக்கி விட்டார்கள் இந்த திரும்ப இவங்க ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்றாங்க நாங்கள் இந்த அஞ்சும் பத்துமாக அங்க பேசி இங்க பேசி இந்த கூட்டத்தை நடத்தி ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு எல்லாம் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன் நீங்க பார்க்க தானே போறீங்க தலைவன் பிரபாகரனினுடைய உண்மையான பிள்ளைகள் உண்மையான வாரிசுகள் யார் என்று நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க கொள்கையை அடகு வைப்பது தத்துவத்தை அடகு வைப்பது போன்ற ஈனத்தானமான பிறவிகளை செய்கிற பிறவிகள் நாங்கள் இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் உழைத்து உழைத்து சம்பாதித்து அதன் மூலமாக சாப்பிட்டு இருக்கோம் நாங்க உங்களுக்கு எல்லாம் வேற கொடுக்குறோம் நீ சாப்பிடறதுக்கு வாய் இருக்கிறது என்பதற்காக பேசி சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நிலையை தயவு செய்து மாற்றி கொள்ளுங்கள் உங்களை எங்களுடைய சகோதரனாக எங்களுடைய உறவாக நாங்கள் இன்னும் நேசிக்கிறோம் இன்னும் பார்க்கிறோம் எதையும் பேசலாம் பேசிவிட்டு தப்பித்து விடலாம் மறுபடியும் ஏதாவது தப்பித்து விடலாம் என்ற நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள் ஏனென்றால் தமிழ் இனத்தில் ஒரு சாபக்கேடு பல்வேறு ஆளுமைகள் எல்லாம் பிரிந்து கிடப்பதுதான் சின்ன சின்ன குறைகளை கண்டுபிடித்து கண்டுபிடித்து தூக்கி எறிவது என்பது நம் இனத்திற்கான மிகப்பெரிய சாபக்கேடு என்றைக்கும் நாம் விடுதலை அடைய முடியாது அதிகாரத்திற்கு வர முடியாது நாம் ஒருவரை நம்மோடு இணைத்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் போதும் ஒரே ஒரு சதவீத காரணம் மட்டும் போதும் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தவறான காரணங்கள் கூட இருக்கலாம் ஒரே ஒரு காரணம் மட்டும் போதும் நம்மோடு இணைத்துக் கொள்வதற்கு ஆனால் இன்று தூக்கி ஏறிவதற்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் தேடுகிறார்கள் அதுதான் நம் இனத்தினுடைய சாபக்கேடு இவ்வளவு ஆளுமைகள் இதற்கு முன்னால் பேசிய ஒவ்வொரு ஆளுமைகளும் தமிழ் ஆளுமைகளும் சொன்ன கருத்துக்கள் அறிவார்ந்த சமூகத்தை சார்ந்த நாம் சொந்த ஈகோவால் நான் பெரியவன் நீ பெரியவன் என்ற ஈகோவால் எல்லா பேரும் பிரிஞ்சு கிடக்குறோம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மாவீரர் நாள் உரையிலே கூட சொல்லு சொல்லியிருக்கிறார் நான் பெரிது நீ பெரிது என்று வாழாதே அதைவிட நமது இனம் பெரிது நமது நாடு பெரிது என்று வாழ் என்று சொல்லியிருக்கிறார் எனக்கான பிரச்சனை இங்க பிரச்சனையே கிட இல்ல என் இனத்திற்கான பிரச்சனை தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நின அப்படின்னு இருக்கார் அப்படிப்பட்ட தேசிய தலைவர் வழியில் வந்த பிள்ளைகள் நாம் அதை உணர்ந்து நாம் நடத்தணும் நமக்கு இலக்கு வேற பெரிய இலக்கு இருக்கு அதை விட்டுட்டு சும்மா இங்கே அங்காளி சண்டை பங்காளி சண்டை போடுறதுக்கு நம்ம வரல உனக்கு தனிப்பட்ட தேவைகள் ஆயிரம் இருக்கலாம் அதை எப்படியோ நீ பத்தி பண்ணிக்க ஆனால் அரசியலை சரியா செய் அரசியலா சரியா செய் வசனம் மைக்க பிடிச்சா வசனம் ஒட்டு மொத்த ஒரு தமிழ் சாதியை கூட்டிக் கொண்டு போய் திராவிட கட்சியில் அடமான வைத்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அடமானம் வைக்கிறேன் அப்படின்னு நீங்க பேசுறீங்க சரிதான் பேசுறது சரிதான் ஆனால் நீங்க ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் அண்டர் கிரவுண்ட்ல போய் அடமானம் வைக்கிறீங்களே அது அது சரியா வேணாம் இந்த கூட்டம் அரசியல் பேசுவதற்கான கூட்டம் அல்ல ஆனாலும் சில விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காக சில கருத்துக்களை சொல்ல வேண்டியது நிறைய பேசுவோம் நிறைய நமக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கூட்டம் மிக முக்கியமான ஒரு கூட்டம் ஈழ தேசத்தில் நாம் கண்முன்னே நாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வாழலை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இனப்படுகொலை நடந்தது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே மூன்று நாட்களுக்குள் ஐம்பதாயிரம் மக்களை ஐம்பதாயிரம் நமது ஈழ உறவுகளை தொப்புள் கொடி உறவுகளை புல்டோசர் வச்சு நசுக்கி கொன்னு சாகடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லல இல்ல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு யாரும் சொல்லல இல்ல பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு யாரும் சொல்லலை நாம கண் முன்னாடி சாட்சியாக நாம இருக்கிறோம் நாமளே பார்த்து அப்படி கிட்டத்தட்ட இதுவரைக்கும் எட்டு லட்சம் தொப்புல் கோடி உறவுகள் கடந்த ஒன்பதாம் ஆண்டு கடைசியாக நடந்த போரில் மட்டும் ஒன்னே முக்கால் லட்சம் உறவுகள் கொண்டொழிக்கப்பட்டிருக்காங்க சிங்கள பேரினவாத அரசால் ஆனால் நாம் இதுவரைக்கும் அதற்கான தீர்வு என்ன கண்டிருக்கோம் பேசிக்கிட்டே இருக்கிறோம் உலக அரங்கில் இந்த விடுதலை இந்த இனப்படுதலை தீர்வுக்கான எந்த நகர்வும் இதுவரைக்கும் இல்லை எந்த நகர்வும் ஈழத்தில் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் கூட நூறு பிரிவுகளை பிரிஞ்சு கிடக்க ஒரு சரியான தீர்வு இதுவரை கட்டப்படல அதற்கான எந்த முன்னர்வும் இல்லை ஒவ்வொரு இன்றைக்கு பிற மொழியாளர்கள் எடுத்துக்கங்க மலையாள மக்களை எடுத்துக்கங்க தெலுங்கு மக்களை எடுத்துக்கங்க இந்திய தேசி இந்திய அளவில் அவங்களுக்கு லாபி பண்றதுக்கு பெரிய கூட்டம் இருக்கு மலையாளிகளுக்கு லாபி பண்றதுக்கு கூட்டம் உலக அளவில் கூட்டம் இருக்கு ஆனால் தமிழர்களுக்கு லாபி என்று பண்றதுக்கு ஒருத்தனும் இல்லை பத்து பேர் பத்தும் பத்து திசையில் இருக்கிறோம் அப்ப நாம என்ன செய்ய போறோம் இந்த இனப்படுகொலை என்பது இது வந்து ஒரு பெரிய இனப்படுகொலை இது வந்து ஒரு போர்க்குற்றம் நடந்திருக்கு இது வந்து மனித இனத்திற்கே எதிரான ஒரு இனப்படுகொலை என்று டப்ளின் தீர்ப்பாயம் ஒரு பெரிய தீர்ப்பை வழங்கியிருக்கு நம்ம இனப்படுகொலை நடந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்து அதற்கு பிறகு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு அந்த தீர்ப்பை ஏற்கும் விதமாக பல நாட்டு தலைவர்கள் பேசியிருக்காங்க சிங்கப்பூருடைய அதிபர் சொல்லிருக்காரு ராஜபக்சே ஒரு தீவிரவாதி என்று சொல்லியிருக்காரு ஏன் இலங்கையிலே இருக்கிற இடதுசாரி அமைப்புகள் ராஜபக்சே ஒரு இனப்படுகொலையாளர் சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ சிங்க ராஜபக்சே ஒரு ஒரு இனப்படுகொலையானன் அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலை என்று பதிவு செஞ்சிருக்காங்க சட்டப்பேரவையில் ஆனால் உருப்படியாக அதன் பிறகு வந்த அரசுகள் மத்திய மாநில அரசுகள் என்ன செஞ்சிருக்கு நாம் என்ன செஞ்சுருக்கோம் பேசிக்கிட்டே தான் இருக்கோம் ஒன்றுமே செய்யலை அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டும்தான் அதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது தெற்காசிய பிராந்தியத்தில் இந்திய பேரரசு விருப்பப்படாமல் இந்திய பேரரசு முடிவு செய்யாமல் ஒரு தனி நாடு என்பது சாத்தியமே இல்லை பக்கத்தில் இலங்கையிலிருந்து ஈழம் பிரிய வேண்டும் என்றால் இந்திய அரசு விரும்பாமல் இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்ப இந்திய அரசு முதல்ல விரும்பணும் இந்திய அரசு விரும்பணும்னா என்ன இந்திய அரசு நம்மளுடைய அரசா இருக்கணும் நம்மளுடைய அரசா இருக்கணும்னா தமிழ்நாடு முதல்ல அதுக்கு நம்ம அரசா இருக்கணும் நாற்பதும் நாம வச்சுருந்தோம் வச்சுங்களேன் இந்தியாவை ஆட்டி படைக்கலாம் அப்போ அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் நாம் இங்கே இருந்துக்கிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இவஞ்சரில் அவஞ்சர்ல சொல்லிட்டு நூறு இயக்கமாக இருப்பதற்கு பதிலாக நாம் தனிப்பட்ட ஈகோவை விட்டுவிட்டு தனிப்பட்ட நான் பெரியவன் நீ பெரிய என்பதை விட்டுவிட்டு நாம் இனம் பெரிது நம் இனத்திற்கான சிக்கல் பெரிது நம்ம இனத்திற்கான விடுதலை தேவை என்ற ஒற்றை கோரிக்கையோடு நாம் அனைவரும் இணைய வேண்டும் அதற்கான முன்னெடுப்பு தான் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் இணைவோம் சீக்கிரம் நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக ஆற்றலாக தமிழகத்தில் தமிழக முதற்கட்டமாக நாம் இல்லாமல் தமிழர் அரசு இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம் தமிழ்நாடு அரசு நாம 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 முடிவெடுக்க நாம நாம கை காட்டுறது தமிழ்நாடு அரசுன்றது முதல்ல அதை முடிவெடுப்போம் அதன் பிறகு நம்ம அதிகாரத்துக்கு முழுமையான அதிகாரத்துக்கு வருவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போம் இதுதான் நம்ம இந்த கூட்டம் நடத்துவதற்கான இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் ஆரம்பித்ததற்கான நோக்கம் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு சில தீர்மானங்கள் இந்த இடத்தில் வாசிக்கின்றேன் இந்த தீர்மானத்தை ஏற்கும் பொருள் இந்த தீர்மானம் முடியும் முடியும் பொழுது உங்களுடைய கரவொழி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகின்றேன் தீர்மானம் என்று ஒன்று தாய்மொழி தமிழும் தொடர்பு மொழியாக ஆங்கிலமும் போதும் என்று இருமொழி கொள்கை பேசி அதிகாரத்திற்கு வந்த திமுக அரசு ஒன்றிய அரசின் மும்மொழி கொள்கையை ஏற்று இந்தியை கட்டாயமாக்கும் நடவடிக்கைக்கு இசைவு கொடுப்பதை ஆளும் திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று தீர்மானிக்கிறது தமிழ்நாட்டில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அகதிகளாக வாழும் ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆளும் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டுள்ள இரட்டை குடியுரிமை மற்றும் அவர்களின் கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது தமிழ்நாட்டில் பாழடைந்த நிலையில் உள்ள ஈழ உரு உறவுகளின் குடியிருப்புகள் காலநிலை மாற்றங்களாலும் அவ்வப்போது ஏற்படும் இயற்கை சீற்றங்களாலும் வலுவிழந்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் பாதுகாப்பற்ற சூழலில் இருப்பதை கருத்தில் கொண்டு உரிய பராமரிப்பு மற்றும் புனரமைப்பு பணிகளை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது அகதிகளாக தமிழ்நாட்டில் வாழும் ஈழ உறவுகள் தங்கள் சொந்த நாட்டிற்கு நிரந்தரமாக செல்ல அல்லது சென்று திரும்ப விரும்புவோருக்கு கடவுச்சீட்டு மற்றும் குடிநுழைவு விதிமுறைகளை மறு ஆய்வு செய்து அவர்களின் நீண்டகால கோரிக்கையான இக்கோரிக்கையை நிறைவேற்ற ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது சிறப்பு முகாமினும் எனும் சித்திரவதை கூடங்களில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள ஈழ சொந்தங்கள் அனைவரையும் உடனடியாக விடுவித்து அவரவர் விரும்பும் நாடுகளுக்கு அனுப்பி வைக்கவும் நெடுங்காலமாக இங்கே வாழும் ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கவும் ஒன்றிய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் வலியுறுத்துகிறது தீர்மானம் எண் ஆறு தமிழ்நாடு அரசு துறைகள் தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு அலுவலகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்கள் ஆகியவற்றில் உள்ள வேலை வாய்ப்புகளில் தமிழர்களுக்கே முன்னுரிமை வழங்க சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது தீர்மானம் ஏழு ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் நீட் உள்ளிட்ட உயர்கல்விக்கான தகுதி தேர்வுகள் அனைத்தையும் ரத்து செய்திட உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது தீர்மானம் எட்டு அரசு ஊழியர்களின் நெடுங்கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை விரைந்து அமல்படுத்திட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது தீர்மானம் என் ஒன்பது இடப்பங்கீடு அனைத்து சமூக மக்களுக்கும் சரியாக சமமாக சென்றடைய பீகார் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலம் போல சாதிவாரி கணக்கெடுப்பினை உடனடியாக நடத்தி அந்தந்த மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ற இடப்பங்கீடை அளித்தல் வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது தீர்மானம் என் பத்து பள்ளி மாணவர்கள் முதல் குடும்ப பெண்கள் வரை மக்களின் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கும் போதை பொருட்கள் புழக்கத்தினை முழுவதுமாக தடுத்திடல் வேண்டும் குடும்ப குடும்பங்கள் சீரழியவும் பல குற்றச்செயல்களுக்கு மூல விளங்கும் மதுவினை முற்று முழுதாக ஒழிக்கும் பொருட்டு தமிழ்நாட்டு பூரண மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்திட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது தீர்மானத்தை நிறைவேற்றிய அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றி ஒரு உன்னதமான நாளில் இப்படி ஒரு உன்னதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த மாவீரர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும் அதே இயற்கை இன்றை காலையிலிருந்து கவனித்து ஒரு தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் மழை இன்று மழை வருமோ என்ற அச்சத்தில் இருந்தபோது இயற்கை மாவீரர்கள் இயற்கை மூலமாக வந்து எங்களுக்கு இந்த எந்த விதமான தொந்தரவும் எல்லாம் இந்த கூட்டத்தை வழிநடத்துவதற்காக இயற்கை எங்களுடைய அருள்வாளித்தது இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று கலந்து கொண்டு உங்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரித்து கொண்டு மாவீரர்களுக்கு எனது வீர வணக்கத்தை செலுத்தி அமர்கிறேன் நன்றி வணக்கம்